ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பார்க்கலாம். இன்றைக்கி தங்க விலை வந்து அதிகமாகிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெள்ளி விலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் வெள்ளி பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. நேற்றுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இன்றைக்கி வந்து வெ வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எட்டு கிராம் பார்த்திங்கன்னா ஒம்பது தொள்ளாயிரத்தி அறுபது, நேற்றுக்கு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது. பத்து கிராம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா, நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. நூறு கிராம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரரூவா, நேற்றுக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரரூவா. ஆயிரம் கிராம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலையை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு. பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் விலை என்ன எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இருபது. பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டில் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி எண்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூறு. பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு.
இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை தான். அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி இருபது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு. பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். பார்த்தீங்கன்னா நாலாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.